இன்னைக்கு டெய்லி ரோஸ்ட் இல்லை.
ம். ஓகே.
ஏலியனுக்கு பல்லு வலி, வரவனை ஏதோ சும தூக்கி அவருக்கு முதுகு வலி, அதனால் நம்ம தான் புலம்ப வேண்டியிருக்கு.
ம். ம். சதிலீலாவதி ரமேஷ் சார் இந்த மாதிரி அவருக்கு ஏதோ பிரச்சனை.
இல்லாத நேரத்தில் அப்படின்னா சொல்லுங்க. ம் ம்
சரி, இன்னொருத்தர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, உச்ச நீதிமன்றம் என்ன சூப்பர் நாடாளுமன்றமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு.
ம் ம்
நம்ம நாட்டுடைய துணை குடியரசுத் தலைவர்.
துணை குடியரசுத் தலைவர்.
அதாவது பதவி வந்து பொருத்தமானவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
ம் அவரே காங்கிரஸ்லேருந்து வந்தவர்.
எங்கேருந்து வந்தால் என்ன, அதாவது தான் எந்த பதவியில் இருக்கிறோம், தான் என்ன வேலைக்கு வந்தோம், அதை மறந்துட்டு அதுவாகவே மாறிடுறது இருக்குல்ல.
ம் ம் ம்
ஒரு சங்கியா நடிக்கிறதுக்கு போனால் நீ சங்கியாவே ஆயிட்டியே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
இல்லை, உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது?
ம்.
3 மாசத்துக்குள்ள ஒரு மசோதாவை பரிசீலனை பண்ணு, ரிஜெக்ட் பண்ணு, இல்லை அக்செப்ட் பண்ணு.
ம். ம். ம்.
3 தானே.
ம்.
உங்களுக்கு எதில் இது வலிக்கிறது?
ம். எதில் வலிக்கிறது? என்ன பார்த்துட்டு கையெழுத்து போட போகிற, வேற என்ன பண்ண போகிற?
இல்லை ஹோம் மினிஸ்ட்ரி கிட்ட அப்ரூவல் கேட்க போற, ஹோம் மினிஸ்ட்ரி கிட்ட என்ன நோட்ஸ் இருக்கோ அதை பண்ண போற.
ஆமாம் ஆமாம், நீ ரப்பர் ஸ்டாம்பு தானே, ரப்பர் ஸ்டாம்பு தானே, ரப்பர் ஸ்டாம்பை குத்த போகிற, நீட்டுற இடத்துல குத்த போகிற.
அப்படி அப்படி மக்களால் தேர்ந்தெடுக்க
அது என்ன 3 மாதத்தில் குத்த முடியாதாம்மா உன்னால்? கேட்குறேன்.
பாமரங்கிட்ட கேட்டால் இதான் சொல்லுவான், நீ வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர்கள், மினிஸ்டர்ஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ண மாட்ட அப்படின்னா அப்புறம் நீ யார், கடவுளா?
அதான் கேட்பாப்ல. ம். ம். ஒரு மசோதா உன் கையில் வந்துச்சுன்னா அந்த மசோதாவை நீ கிளான்ஸ் விட்டுட்டு உனக்கு வந்து சட்ட ரீதியாக உதவி செய்யக்கூடியவர்களிடம் கொடுத்து ஏதாவது அரசியலமைப்பு சட்டத்தை மீறியக்கூடிய விஷயங்கள் இதில் இருக்கான்னு பார்த்துட்டு அப்ஜெக்ட் பண்ணணும்.
ம் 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 ம்
அதுக்கு எதுக்கு 3 மாதம்னு கேட்குறேன் நான்.
இல்லை அவங்களுக்கு எங்கள் வேலைப்பளு நிறையா இருக்குது அப்படின்னா சொல்லவே தேவையில்லை.
3 மாதங்கிறதே அதிகம்.
அவன் எந்த லீகல் அட்வைசர்கிட்ட கேட்குறானோ அவனுக்கு அரசாங்கம் பே பண்ண போகுது இல்லையா?
ஆமாம், உனக்கு என்ன வேலை போல? ம். சரி, நீ இப்படி கேட்குறிய, நீ வந்து இன்னைக்கு வந்து கேட்குறிய இந்த கேள்வியை, இதே கேள்வியை தமிழ்நாட்டிலேருந்து நான் கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, சட்டமன்றத்தை விட பெரிய பிஸ்தா வந்தாள் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல.
ஆ ம் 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 ம்
நாங்கள் அனுப்பி கொடுக்குற மசோதாவை நீ எடுத்து கிடப்பில் போடுவியா? காரணம் சொல்ல மாட்டியா?
ம்
நீ வந்து ஒவ்வொரு காலேஜாக போய் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுங்கன்னு சொல்லிட்டு இருப்ப. அதுக்கெல்லாம் உனக்கு டைம் இருக்குமா?
ம்
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் ஏகமனதாக தேர்ந்தெடுத்து அனுப்பக்கூடிய மசோதாவை கூட தூக்கி கிடப்பில் போட்டு வச்சுடுவ நீ. நீ என்ன ஐநா சபையா?
என்ன என்ன ஆ ம்
RN Ravi என்ன ஐநா சபையா? இல்லை கேட்பாங்களா மாட்டாங்களா?
நேற்று துணைவேந்தர்கள், ரெஜிஸ்டார் 2 பேர்த்துக்கும் வந்து மீட்டிங் நடந்தது.
ம். ம்.
சிஎம் தான் பேசுகிறாரு.
ம்.
என்ன பேசுகிறாரு? எங்கேயுமே வந்து அங்கன்னா போய் சனாதனம் ஒழிக, ஆரியம்ன்ற வந்தவனா வந்தேரி அப்படின்னா பேசலை.
ம். ம். ம்.
பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்களை நீங்கள் பேசக்கூடாது, எந்த ஒரு மத சாயமும் பூசக்கூடாது இப்படின்றத சொல்கிறாரு.
ம். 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 ம்.
அவர் ஒரு செக்குலர் லீடரா, இன்னும் சொல்லப்போனால் ஒரு டிரெவிடியன் ஐக்கானா கூட அவர் பேசணும். நீங்கள் பெரியார் பற்றி தான் பேசணும், அண்ணா பற்றி தான் பேசணும், கலைஞர் பற்றி தான் பேசணும், அம்பேத்கர் பற்றி தான் பேசணும்னு அவர் சொல்லலை.
60 ஆண்டுகளாக திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம்.
ஆ ம் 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 திருட்டுத்தனமா.
உங்களை மாதிரி ஸ்கூல்லையும் காலேஜ்லேயும் போயிட்டு பார்ப்பனிய எதிர்ப்பு நாங்கள் பேசியிருந்தோம்னா ஒருத்தர் இருந்திருப்பீங்களா இந்த நாட்டில்?
ம் ம் ம்
ஒருத்தர் இருந்திருப்பல, ஏதோ இன்றைக்கி வந்து அதிகாரத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மமதையில் போய் பள்ளிக்கு குழந்தைகள், பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகள், கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள், இவங்க மத்தியில் போயிட்டு ஒரு மத வேறுபாட்டை உணர்வை வளர்க்குறிய நீ வந்து உண்மையிலே ஒன்றிய அரசோட ஒரு பிரதிநிதி தானா?
ம் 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 ம்
நீ உன் வேலை என்ன?
ம்.
அதை பார்க்கறத விட்டு ஏன் வந்து நீ வந்து ஸ்கூலு காலேஜாக போய் பஜனை பண்ணிக்கிட்டு இருக்கிற?
ஒரு காலேஜ்னா அக்ராஸ் ரிலீஜன் எல்லா பசங்களும் வருவாங்க.
ம்
நீ ஏத்திஸ்ட விடியா, தீக்கா விடு, அவன் மைனாரிட்டி இருக்கிறதுலே கடவுளே இல்லைன்னு சொல்கிறோம், ஏத்திஸ்ட் தான் இல்லையா, அவனை விடு.
ம் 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 பாப்பானை விட மைனாரிட்டி தீஸ்ட்டு தான், ஏத்திஸ்ட்டு தான். ம் ம்
எத்தனை முஸ்லீம்ஸ் வந்திருப்பாங்க, எத்தனை கிறிஸ்டின்ஸ் வந்திருப்பாங்க, அவங்கள வந்து ஜெய் ஸ்ரீராம்னு சொல்ல சொல்றியே, நீ மனிதன் தானா?
ம் ம்
இந்த பதவி இல்லைன்னா நீ இந்த வேலையை செய்ய முடியுமா?
ம் இவ்வளவு முறை காரி துப்பப்பட்டும் இன்னும் பதவியில் உக்காந்துக்கிட்டு இருக்கிறிய, உன்னை வந்து நாங்கள் என்னன்னு சொல்கிறது?
ம் ம் ம். என்ன பேட்சுடா அது, கேவலமான பேட்ச்.
என்ன பேட்சி அது?
அடுத்ததா இந்த சின்னதுரை விவகாரம். அந்த நாங்குநேரியை சார்ந்த மாணவன் மீண்டும் தாக்குதலுக்கு ஆளாயிருக்கார்.
ம் ஆளாகி இருக்கிறார்.
பாவம், மிகவும் வருந்தத்தக்க செயல். அந்த ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் 2023 நடக்கும்போதே அப்போ வந்து இவர் மினிஸ்டர், டெபுட்டி சிஎம் கூட ஆகலை. அப்போ இருக்கிற இளைஞரணி மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் போய் பார்த்தாரு, கல்வித்துறை அமைச்சர் போய் பார்த்தாரு, அவர் காரெல்லாம் நின்று பேசினாங்க, சிஎம்மும் அவர்கிட்ட ஃபோனில் பேசினார். இதெல்லாம் நடந்தது. எந்த சைடு? திமுக சைடு, ஆளுங்கட்சி சைடு. அந்த சைடு நயினார் நாகேந்திரன், இது வந்து ஒரு சாதி மோதல் இல்லை, இது வந்து ஒரு ஈகோனால நடக்கிற சண்டை அப்படின்னு சொன்னது யாரு?
ம் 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 என்ன இப்போ இருக்க BJP தலைவர்.
இப்போ இருக்கிற BJP தலைவர்.
ம்
இது நடந்ததா? அதுக்கப்புறம் அந்த பையன் படிச்சுட்டான், நிறைய மார்க் வாங்கிட்டான், 450 460 ப்ளஸோ இது பண்ணப்போ அப்போ வந்து கல்வி அமைச்சர் ஃபோன் பண்ணி, நீ எங்கே, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணலை, நீ எங்கே படிக்கணும்னு விருப்பப்படுறியோ எந்த அங்கே படிக்கிறதுக்கு நான் உனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறேன் அப்படின்றத கல்வி அமைச்சர் அஷூரன்ஸ் கொடுத்தார்.
ஓகே. ம் அங்கபடி. ம்
இன்னும் அவரோட ட்வீட்டுமே இருக்குது. இப்படி ரெண்டு சைடும் இருக்குது இல்லையா? அந்த பையனை யாரோ ஏமாற்றி அடித்து ஃபோனெல்லாம் பிடுங்கியிருக்காங்க, என்னமோ மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காங்க. ஊடகம், மீடியா,
ம் ம் தினகரன் ராஜாமணிங்கிற ஒரு இண்டிவிஜுவலான ஒருத்தன் அவன் பண்ணுற வேலை இது.
ஒருத்தன் அவன் பண்ணுற வேலை.
ம் ம்
அவன் நேற்று இன்னொரு வேலையும் பண்ணான். இந்த இருட்டு கடை அல்வா கடை பஞ்சாயத்து போச்சுல்ல, அதில் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து மாப்பிள்ளைக்காரன் வந்து வரதட்சணை கேட்குறான்.
ஆமாம் ஆமாம். வரதட்சணை கேட்டு ஏதோ பிரச்சனை ஆகிட்டு இருக்கு.
அதுக்கு சிஎம் வந்து அங்கே லட்டு அல்வா சாப்பிட்டதை கோட் பண்ணுறான்.
ம்
அதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த வரதட்சணை கேட்குற மாப்பிள்ளைக்காரன் BJPன்னு சொல்லி தான் மிரட்டியிருக்கான்.
ம் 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 ஆண்மை இருந்தால் அவ்வளோதான் சொல்ல முடியும்.
உனக்கு கீழே ம் ம் இருந்தா
ம் அதான் அதை தான் நான் டீசெண்டாக சொன்னேன்.
அதை நீ சொல்லியிருக்கணும்.
ம்
நீ வந்து சிஎம் இதை கோட் பண்ற, சரியா?
ம்
அதை விட்டு தொலை. அவர் உங்களை மாதிரி பல பேர்த்த பார்த்துட்டாரு,
முன்ன மாதிரி எவ்வளோ சில்லற பயல்களை பார்த்துட்டாரு.
இந்த கட்சியும் பார்த்துருச்சு, நாங்களும் பார்த்துட்டோம். சின்ன துறைங்கிறவன் ஒரு பாதிக்கப்பட்டவன் தானே. நீ அதுலேயே வந்து
அவனை இழிவுபடுத்துகிற வகையில் அந்த ஆப்பு பேரெல்லாம் போட்டு அவன் ட்விட்டர் எடுத்து போட்டான், ட்விட்டு போட்டான்.
ஆ ஆ
எல்லாரும் போய் காரி துப்பணும். ஏன்டா ஒரு சின்ன பையனோட லைஃப்பை வந்து இப்படி கெடுக்கிறிய, நீ எல்லாம் வந்து ஒரு மனுஷன் தானா அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு அதை மட்டும் எடிட் பண்ணியிருக்கான்.
ம் எடிட் பண்ணியிருக்கான்.
ஒரு ஆப் அப்படிங்கிற மாதிரி எடிட் பண்ணியிருக்கான்.
நியூஸ் மினிட்.
அவன் போட்டதை பார்த்துட்டு தான் மற்ற எல்லாரும் அந்த ஆப்போட பேரோட போடுறாங்க. அது எவ்வளோ மோசமான ஒரு ஆப்பு அப்படின்னு அதுக்கப்புறமா தான் நமக்கு தெரிய வருது.
ஆமாம், ஃபர்ஸ்ட் பாலிமரில் போடுறானே, ஃபர்ஸ்ட் பாலிமரில் போடுறான்.
ம். அவனுக்கு இது மாதிரியான விஷயங்கள்லாம் அவனுக்கு விஷயம் ஆயிடும்.
அவன் ஒரு கேடு கட்டவன், அவன் ஒரு மானங்கெட்ட ஈத்தர ஊடகம். ஒன்றும் இல்லை, vikatan ல வந்து modi யும் ட்ரம்ப்பும் அசிங்கமாக வரைஞ்சா நீயா சொல்லிக்கிட்ட.
ம்
அவன் இணையதளத்தை முடக்கணும்ல, மெய்ட்டி வச்சு முடக்கணும்ல, இவன் சேனலை ஏன் முடக்க மாட்டேங்கிற?
ம் ம்
இத்தனைக்கும் வந்து நீங்களும் ஒரு ஆதி திராவிடர் சமுதாயத்தை சேர்ந்த ஒன்றிய அமைச்சர், இந்த ஸ்டேட் மினிஸ்டர் யாரு?
ம்.
எல்முருகன்.
எல்முருகன்
பாதிக்கப்பட்டவனும் அதே ஆதி திராவிட எஸ்சி குல இழிவுபடுத்துற அப்படின்னா கேவலமா நியூஸ் போடுறானே, அவனை ஏன் முடக்க மாட்டேங்கிறீங்க?
அந்த பையனை இழிவுபடுத்தக்கூடிய வகையில் இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு அவன் தான் கிளப்பி விடுறான்.
அடுத்ததா இங்க பத்திரிகையாளர் மன்றம், நீங்களாம் கூட போய் ஓட்டு போட்டீங்கல்ல, ஓட்டு போட்டீங்களா இல்லையா?
ம். ஆமாம்.
ஓட்டு போட்டு ஜெயிச்சவனுங்க ஏன் பாலிமரை கொஸ்டின் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன் இந்த தினகரன் ராஜாமணியை கொஸ்டின் பண்ண மாட்டேங்கிறீங்க? இன்னொன்று தமிழ் நியூஸ் மினிட்.
இந்த தினகரன் ராஜாமணியுடைய வேலையே இதுதான்.
ம்
ஒரு இடத்துல போனால், செய்தி சேகரிக்க போனால், செய்திங்கிறதோட அடிப்படை வந்து 5W சொல்லுவாங்க.
ம் ம் ம்
எங்கே, யார், என்ன, எதுக்காக, 5W.
ம்
அதுதான் வந்து ஒரு செய்தியுடைய அடிப்படையே.
ம்
இவன் போய் கேட்குற முதல் கேள்வியே இதுதான், உங்கள் ஜாதி என்ன, அவங்க ஜாதி என்ன அப்படின்னு.
ம்
ஜாதி அடிப்படையில் தான் இவன் வந்து செய்திகளையே பார்க்குறானா.
இத்தனைக்கும் இந்த இவன் வந்து சப்ரஸ் கம்யூனிட்டி இல்லை, இவன் மிகப்பெரிய ஜாதி வெறியன்.
இவன் என்ன இழவாக இருந்தால் இருந்துட்டு போட்டோம். ம்
இவனோட பழைய ட்வீட்லனா தெரியும், சோனியா காந்தியை வம்பிழுத்து வச்சிருக்கான், எங்க முத்துப்பாண்டி கோட்டுக்குள்ள திமுக வந்து 10 இதுவும் தோத்துருக்குன்னா சொல்லியிருக்கு.
ம். ஒரு சூப்பர் சங்கி அவன், அது மட்டும் தெளிவாக தெரியுது.
ஆ ம் ம்
அது மட்டும் தெளிவாக தெரியுது. இங்கே வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு சாதியை முதல்ல ஏற்படுத்தணும். குறிப்பாக அவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஏரியா ஒரு சென்சிட்டிவான ஏரியா, தென்காசி ஏரியாவில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ம் ம் ம்
அங்கே வந்து தொடர்ச்சியாக இது மாதிரி வந்து இந்த மாதிரி சம்மந்தப்பட்டவர்களுடைய ஜாதியை வந்து வெளிப்படுத்தி இது பண்ணுறது, நியூஸ் ரிப்போர்ட்டிங் பண்ணுறப்ப வேறு மாதிரி பண்ணுறது, அந்த நியூஸை வந்து ஷேர் பண்ணுறப்ப ட்விட்டரில் வந்து அதுக்கு ஒரு சாதி சாயம் பூசி இவன் வந்து ட்விட்டு போடுறது, இந்த வேலையை வந்து இவன் வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்.
ம் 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 ம்
இவன் என்ன மாதிரியான வதந்திகளை கிளப்புறானோ அந்த வதந்திகளை ஊதி பெருக்குவதற்கு வேறு சில ஊடகங்கள் இருக்குது.
ம் ம் இல்லை, நியூஸ் மினிட்ல என்ன சொல்றான்னா, அவன் எழுதியிருக்கான் அந்த இதில், as per the statement from family he used so and so dating app.
அதில் நியூஸ் மினிட்டும் ஒன்று. ம். ஃபேமிலிக்கு என்னங்க தெரியும்?
ஃபேமிலி சொல்லுது, நீ என்ன சொல்லியிருக்கணும்? உண்மையிலே நீ அரசாங்கத்தை கண்டிக்கிறதா, as per police statement, police stated that Chinnadurai is using so and so dating ஆப்னு சொல்லணும்.
ம்
போலீஸ் அப்படி சொல்லவே இல்லையே சொல்றான்.
ம். அவங்க ஃபேமிலி சொல்கிறாங்கன்னு சொல்கிறாப்புல. ம்.
நீ இதுவே அதான் சொல்றேன்ல,
ஃபேமிலிக்கு என்னங்க தெரியும்? பையன் அந்த மொபைல் ஃபோனை பார்த்துட்டு இருக்கான்னு வேணும்னா அவங்க அதிகபட்சம் சொல்லியிருக்க முடியும்.
அவன் பார்த்தானா இல்லையான்னு கன்ஃபார்மே அவளே.
அதுவே தெரியாது.
இவன் போலீஸ் அதனா இல்லைங்குதே.
ம்
இன்ஸ்டாகிராமை பார்த்து, இன்ஸ்டாகிராம் தான் யூஸ் பண்ணிருக்கான், ஏதோ தெரிஞ்ச பையன் கூப்பிட்டான்ட்டு போயிருக்கான்னு தானே சொல்றாங்க.
ம்
நீ ஏன் எதுக்கு கட்டுக்கதையை உருவாக்குற? இதான் சொல்றேன், மீட்டு வந்து ஆம்பளைங்களுக்கும் இருந்ததுன்னு வைங்களேன், அவங்க வந்து நம்மளானா விட்டுருவானுங்க.
ம்
எவனாவது ஒரு எஃப்சி அவன் பாதிக்கப்பட்டிருந்தா மட்டும்தான் நியூஸ் மினிட்ல
ம்.
மீட்டு நியூஸ் வரும்.
மீட்டூவில் வரும்.
ம்
நமக்கு தெரிஞ்ச பெண்கள் பல பேர் மீட்டூவில் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொன்னப்போ அதுவுமே வரல.
ம்
ஏன்னா அது யாரோட டாமினன்ஸில் இருக்குன்றது நமக்கு தெரியும் இல்லையா? இப்படியாக ஊடகத்தில் வேலை செய்து அந்த காசை வச்சு நீ வந்து உன் புள்ளையும் குட்டியும் வளர்க்குறியே, இது உனக்கு நியாயமா?
ம் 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 உன் மொழியிலே சொன்னோம்னா கர்மா உன்னை விடுமா?
நீ மானரோசம் உள்ளவனா? உன் மொழி தான், எங்கள் மொழி இல்லை.
ம்
அடுத்ததா இந்த வக்போர்ட் கேஸு.
ஓகே.
நம்ம வந்து விஜய் வந்து அவரோட வக்கீல் வாதானாரா இல்லையான்றதை விட்டுருவோம்.
ம்
விஜய் வந்து இப்போ ஒரு நியூ பிளேயர் ஃபார் பாலிடிக்ஸ் இல்லையா?
ம் ம் அவர் இது மாதிரியெல்லாம் வந்து வழக்கு போட்டார்னா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு, மைனாரிட்டி உரிமைகளுக்காக, ஒடுக்கப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் உரிமைகளுக்காக சட்ட போராட்டம் நடத்த முன்வராரு, கள போராட்டம் நடத்துறாருன்னா அதை நம்ம பாராட்டுவோம், வரவேற்போம், அவ்வளோதான்.
ம் ம் வரவேற்போம். ஓகே. இப்போ வந்த விஜய் கேஸ் போடுறாருல,
ம் ம் ம்
72ல கட்சி தொடங்கினால
ம் ம் உன் கட்சிக்காரங்க தற்கூரின்னு சொல்கிறாங்கல்ல, அவருக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட உனக்கு இல்லையே.
நீ இத்தனைக்கும் வந்து திருப்பி திருப்பி சொல்றாங்கல்ல, தீர்மானம் நிறைவேறுது உள்ள சட்டமன்றத்தில் வக்போர்டுக்கு எதிராக கோவை சத்யன், அது இன்னும் சட்டமே நிறைவேற்றலை, அதுக்குள்ளே வந்து தீர்மானம் போடுறீங்க.
ம் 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 ம்
இதெல்லாம் வந்து டைவர்ஷன் டாக்டிஸ். தீர்மானம் கொண்டா கேஸ் போடுங்க.
ம் இல்லை, ஏதாவது பச்சையாக உதாரணம் வரும்.
இல்லை திமுக கேஸ் போட்டுச்சு, தமிழ்நாடு அரசு கேஸ் போட்டுச்சு,
இல்லை, அவனுக்கு ஏடிஎம்காரங்க சொல்கிறதுக்கு ஏதோ சொல்லிட்டேன்னா அசிங்கமாக போயிடும், அவ்வளோதான்.
சொல்லிடுங்க, நம்ம மியூட் போட்டுக்கலாம்.
ரைட், விடுங்க, வாங்க போவோம். ஆ
திமுக அரசுக்கு கேஸ் போட்டுச்சு, திமுக கேஸ் போட்டுச்சு, நேற்று வந்து விஜயும் போட்டா. அப்படி நீ
ம் ம் கரெக்ட்.
admk காரனு ஏன் கேஸ் போடக்கூட காசு இல்லையா?
ம்
உதயநிதி வந்து டிஷர்ட் போட்டிருக்காரு, டெபுட்டி சிஎம்மா இருக்கிறவர் வந்து டிஷர்ட் போட்டு லோகோ போடக்கூடாதுன்னு போறதுக்கு கேஸ் போடுறீங்கல்ல, அப்போ உங்களுக்கு கேஸ் போட தெரியும்ல?
ம் ம் உங்ககிட்ட வக்கீலுங்க இருக்கிறாங்க தானே?
நைட்டு ரேஸ் நடத்தக்கூடாது, நைட்டு ரேஸ் நடத்தக்கூடாதுன்னு கேஸ் போட தெரியுதுல்ல?
ம்
எப்படியும் அங்கே போய் காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர் தான் பாட போறீங்க.
பாட்டு போட போகிறீங்க.
அந்த போய் கேஸ் போட்டா என்ன, ஏன் விட்டுருவானா உங்களுக்கு?
ம் அதான் விட்ருவாப்புல என்ன ஒன்று எதுன்னு தெரியல நம்மளுக்கு.
கேட்கணுமா இல்லையா?
ம் கண்டிப்பாக
இவங்க ஏன் உண்மையிலே சொல்றேன், விஜய்க்கு வந்து onion roast சார்பாக முதல் முறையாக பாராட்டுகளை தெரிவிச்சிருவோம்.
பாராட்டிடுறோம். நம்ம ஏற்கனவே ஒரு முறை இதுக்கு கூட பாராட்டி இருக்கிறோம், இன்னொரு முறையும் பாராட்டி விட்டுருவோம்.
பாராட்டுனா இன்னும் அவர் வந்து அவர் கேஸ் போட்டு அவர் போட்ட வக்கீல் பேசினார்.
ஏன்னா எதிர்கட்சி தலைவராக ஒரு தற்குறி பையன் வந்து உக்காந்துட்டு இருக்கிறான்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது நம்ம வந்து புதுசாக கட்சி ஆரம்பித்த ஒரு ஆள் இவ்வளோ வேகமாக செயல்படுறாப்லையே அப்படின்னு தான் நம்ம வந்து நினைக்க வேண்டியிருக்கு.
ஆ ஓகே. இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம். எல்லாத்துக்கும் இந்த அரசாங்கம் வந்து கமிஷன் போடுது, குழு அமைக்குது அப்படிங்கிறோம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஏன் ஞாபகம் இருக்குன்னா, எனக்கு வாய்ப்பு இவங்களால பறி போச்சு. Rural students plus first generation graduate, அதாவது கிராமப்புற மாணவர்கள் முதல் தலைமுறை பட்டதாரியாக இருந்தால் கலைஞர் வந்து ப்ராப்பராக ஒரு கமிஷன் வச்சு 96 to 2001 ஆட்சியில் 15% கொண்டு வராரு ரிசர்வேஷன் ஃபார் Medical engineering.
முதல் தலைமுறை பட்டதாரிகள். ம் ரிசர்வேஷன்.
ஓகேவா? இதையெல்லாம் நம்பி எல்லாம் படித்தாங்க.
ம்
ஓகே. அடுத்து அந்த அம்மா ஒரு கமிஷனும் வைக்கல.
ம்
டைரக்டாக 15 25 ஆக்கிச்சு.
ம். மொத்தமாக ஊற்றிக்கிச்சு கோர்ட்டில்.
ஹைகோர்ட்டில் போனாங்க.
ம்.
ஹைகோர்ட்டில் வந்து இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குன்ட்டு இது பண்ணாங்க. அதோட மூடிட்டு இருக்கணுமா இல்லையா?
கட் பண்ணாங்க. ம்.
அந்த அம்மா பாட்டுக்கு இந்த கேஸில் ஹோட்டல் பிளஸ் கேஸில் உள்ளே போயிடுச்சு.
பிளசன்ட் ஹோட்டல்
ஓபிஎஸ் இது சேலஞ்ச் பண்ணுறாங்க, சேலஞ்சு உச்சநீதிமன்றத்தில்.
ம். உச்சநீதிமன்றத்தில்.
இது என்ன புது வகையான இதாக இருக்குது?
நாங்கள் அரிய வகை ஏழைகளுக்கு மட்டும் தான் இடஒதுக்கீடு கொடுப்போம், இதுக்கெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க க்ளீனாக.
நீ அந்த விட்டுருந்தனா 15% மிஞ்சிருக்கும்.
ம்.
மொத்தத்தையும் 25 நக்கிட்டாங்க.
ம்.
நான் போகிறேன், எனக்கு அந்த கோட்டாவே இல்லை. இத்தனைக்கும் எங்கள் அப்பா வந்து டிகிரி ஹோல்டர் இல்லை. நான் வந்து ஒரு ரூரல் ஏரியாலேருந்து வரப்போ நான் பாதிக்கப்பட்டேனா இல்லையா?
ம். இல்லைன்னா நேரம் ஒரு டாக்டர் ஆகியிருப்பீங்க.
டாக்டர் ஆயிருப்பேனா இல்லையோ?
ம். சரி.
அதுக்கப்புறம் நல்ல வாய்ப்பாக கலைஞர் வந்து என்ட்ரன்ஸை ஒழிச்சார்.
அதனால் இன்ஜினியர் ஆகிட்டீங்க.
அதனால் 12th mark வச்சு இன்ஜினியர் ஆயாச்சு.
நிச்சயம் இன்ஜினியர் ஆகிட்டீங்க. ஓகே. ம்.
இப்படி இதுக்கெல்லாம் ஒரு குழு அமைக்கணுன்றது ஒன்று இருக்குது. அதே மாதிரி கலைஞர் கொண்டு வந்த சட்டங்கள்னு ஒன்று இருக்குது இல்லையா?
ம்.
அருந்ததியர் இடஒதுக்கீடு குழு கொண்டு வந்தபோது ஒரு கமிட்டி போட்டார், சென்சஸ் வச்சு கொண்டு வந்தார். இப்போ வரையும் ஒருத்தனாலையும் ஒன்றும் முடியல.
ஏங்க, சட்டம் யார் வேண்டுமானாலும் போடலாம், யார் வேண்டுமானாலும் சொல்லலாம்.
ம்
இப்படி ஒரு சட்டம் போடலாமே, அப்படி ஒரு சட்டம் போடலாமே அப்படின்னு யார் வேண்டுமானாலும் சொல்லலாம்.
ம் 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 ம்
ஆனால் ஒரு சட்டத்தை ஒரு அரசாங்கம் போடுதுன்னா அந்த சட்டம் சேலஞ்ச் செய்யப்பட முடியாத அளவுக்கு முழுமையான சட்ட அங்கீகாரத்தோடு இருக்கணும்.
ம் ம்
இந்த குழுவை போடுறதெல்லாம் நீங்கள் எந்த அடிப்படையில் இந்த சட்டத்தை போட்டீங்கன்னு கோர்ட்டு கேள்வி கேட்டானா, நாங்கள் ஒரு குழுவை போட்டோம், அந்த குழு வந்து ஆராய்ஞ்சு இந்த அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க, டேட்டாவை எடுத்துன்னு போய் கோர்ட்டில் கொடுத்தோம்னா அந்த சட்டம் வந்து சேலஞ்ச் செய்யப்பட முடியாததாக இருக்கும்.
ம் ம் தர டேட்டா வேணும். ம் ம்
வன்னியர் இடஒதுக்கீடுல 10.5% சட்டம்.
ம் காலையில் அறிவிப்பு, மத்தியானம் கூட்டணி.
ஆமாம், அது ஏன் செல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போல் ஒரு டேட்டா கிடையாது.
ஆ டேட்டா இல்லை.
ஒரு குழுவை நீங்கள் போட்டு, முறையாக ஒரு குழுவை போட்டு நிஜமாகவே அந்த கம்யூனிட்டியில் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒதுக்கீடு தேவைப்படுது அப்படின்னு ஒரு ரெக்கமெண்டேஷனை வாங்கி அதை சட்டமாக்கி இருந்தால் அது செல்லும்.
ம் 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 ம்
இதுதான் வந்து சட்டத்தை திமுக அரசாங்கம் போடுவதற்கும் அதிமுக அரசாங்கம் போட்டு கோர்ட்டில் போயிட்டு குட்டு வாங்கிட்டு வர்றதுக்குமான ஒரு முக்கியமான வேறுபாடு.
ஏ ம் எம்பிசி கம்பார்ட்மெண்ட் கலைஞர் கொண்டு வந்தார்.
ம்.
இப்போ வரையும் உடைக்க முடியுதா?
ம்.
இல்லையா? அதே மாதிரி இந்த 10 புள்ளி எஸ்சிஏ 10.5க்கே வருவோம்.
எஸ்சிஏ ம்.
அது என்ன டேட்டா சொல்லுதுன்னா, இவங்க வந்து எம்பிசிக்குள்ள 13.5% வன்னியர்களுக்கு போயிட்டு இருந்துச்சு. இந்த 10.5ங்கிறது வந்து அவங்களுக்கு பாதிப்பு குறையும்.
குறையும், அவங்களுக்கு குறையும்.
அவர்களுக்கு வந்து இந்த உள்ளொதுக்கீடு முறையேன்றது வந்து அந்த கம்பார்ட்மெண்ட்ல இருக்க மைனாரிட்டிக்கு தான் கொடுக்கணுமே தவிர மெஜாரிட்டிக்கு கொடுக்கக்கூடாதுன்றது தான் எல்லாருமே சொல்றது.
ம்.
அதாவது ராமதாஸ் குடும்பத்தை தவிர சொல்றேன் இல்லையா?
ம்.
10.5%ன்றது எம்பிசி கம்பார்ட்மெண்ட்ல இருக்கிற வன்னியர்களுக்கு விரோதமானது,
உள்ளொதுக்கீடுங்கிறது எப்போவுமே ஒரு இதில் மைனாரிட்டிக்கு தான் கிடைக்கும்.
மைனாரிட்டிக்கு தான். எஸ்சி கம்பார்ட்மெண்ட்லேயே அருந்ததியர் மைனாரிட்டியாக இருக்கனால அவங்களுக்கு தனியாக உள்ளொதுக்கீடு.
ம்.
இப்போ எப்படி ஓபிசி கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ள முஸ்லிம்ஸ் மைனாரிட்டின்றனால அவங்களுக்கு உள் ஒதுக்கீடு. அதுதான் உள் ஒதுக்கீடுக்கான அர்த்தம்.
நீயா வந்து கரைஞ்சு அழுது கூட்டணி வைக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று கொண்டு வந்து இப்போ அவங்க
ப்ராப்பராக நீ அதை செய்யணும்னா என்ன செய்யணும்?
ம்
இவர்களை எம்பிசியிலேருந்து இவர்களை ஒரு தனி கேட்டகரியாக பிரித்து அவங்களுக்கு தனி இடஒதுக்கீடாக வந்து அதை வந்து மாற்றணும்.
ம்
இது வந்து ஒட்டுமொத்தமாக இந்த இப்போ இருக்கக்கூடிய 69% மீறாத வகையில் அது அமைக்கப்படணும்.
ம் ம் எம்பிசிக்குள்ளே தனியாக இவங்களை கொண்டு வரணுமே தவிர
எஸ்சியில் எஸ்சிஏன்னு தனியாக கொண்டு போனதை போல் எம்பிசியில் எம்பிசிவி அப்படிங்கிற மாதிரி தனியாக கொண்டு போகணும்.
நீ எம்பிசியில் 1 இயருக்கு இந்த அப்படின்னு கொண்டு போகணும்.
அதுக்கு வந்து குழுவை போட்டு நிறைய டேட்டாஸை வரவழைச்சு தான் பண்ண முடியும்.
ம்
அதுவும் கூட
அதுக்கு குழு போடுறதுக்கு என்ன வேணும்? காஸ்ட் சென்சஸ் நடத்தணும். எவன் நடத்தணும்?
ஒன்றிய அரசாங்கம் நடத்தணும்.
ஆ ம்
ஏன்னா மாநில அரசாங்கம் நடத்தக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது சும்மா நீங்கள் ஒரு கணக்கு எடுத்து வச்சுக்கலாம். குமுதம் ஒரு கணக்கெடுப்பு எடுக்கிற மாதிரி, ஆனந்த விகடன் எடுக்கிற மாதிரியான ஒரு கணக்கெடுப்பாக எடுத்து வைத்துக் கொள்ளாமே தவிர்த்துட்டு கோர்ட்டில் இந்த கணக்கெடுப்பு செட் ஆகாது.
காஸ்ட் சர்வே. ம்
அது மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் ஒன்றிய அரசாங்கம் எடுக்கக்கூடிய கணக்கெடுப்பில் வரக்கூடிய தரவுகளை மட்டும்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்னு கோர்ட்டு சொல்லுது.
தேஜஸ்வி சொல்றாரு. தேஜஸ்வி இருக்கும்போது தான் பீகாரில் வந்து காஸ்ட் சர்வே
கேஸ்ட் சென்சஸ் எடுத்தாங்க, சர்வே எடுத்தாங்க. சென்சஸ் வேறு, சர்வே வேறு.
காஸ்ட் சர்வே எடுத்து கொண்டு வராங்க. சுப்ரீம் கோர்ட்டில் குவாஷ் பண்ணி உடஞ்சிருச்சு. திருப்பி அவர்கிட்ட கேள்வி கேட்கும் போது காஸ்ட் சென்சஸ் எடுத்து தான் பண்ணணும். காஸ்ட் சென்சஸ் யார் எடுக்கணும்னா யூனியன் கவர்மெண்ட் எடுக்கணுங்கிறார்.
தெலுங்கானால எடுத்தாங்க, அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியல.
ஆ ஆ
கர்நாடகா எடுத்ததை நாங்கள் வெளியிட மாட்டோம், என்ன காரணம்னா அதுக்கு எந்த வேல்யூவும் கிடையாது அப்படின்னு விட்டுட்டாங்க.
ஆ ஆ இப்படியாக இருக்கு.
சித்திரை பெருநாள் விழா மாநாட்டில் இந்த கேஸ்ட் சென்சஸ் தான் வந்து முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பாமக சொல்லுகிறது.
ம் ம் ஆனா
நாம் பாமகவிடம் கேட்டுக்கொள்வது இதுதான், நீங்கள் தயவு செஞ்சு டெல்லிக்கு போய் amitshah வை பார்ப்பீங்களோ, நிர்மலா சீதாராமனை பார்ப்பீங்களோ, யாரையாவது பார்த்து ஒன்றிய அரசாங்கம் உடனடியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும், மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பையும் சேர்த்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனுவை கொடுங்க, போராட்டம் பண்ணுங்க, எதையாவது பண்ணுங்க, அதை கொண்டு வந்து நீங்கள் கொடுங்க.
ம் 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 ம்
தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு ஆளுங்களாக இருந்தீங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சாட்சியாக எதிர்காலத்தில் நிற்கும்.
ம் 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 இப்போ இந்த ஒரு வாரமாக நான் பார்க்குறேன், நேஷ்னல் மீடியா ஃபுல்லாக வந்து எம்கேஎஸ் சிஎம் வந்து சொல்லிட்டுருக்காங்க. எதுக்கு அப்படின்னா இந்த ஸ்டேட் அட்டானமி தீர்மானம் வந்தது அப்படின்றதுக்கு. இப்போ இவங்களோட கேள்வி என்னென்னா, இன்னும் எத்தனை குருடா போடுவீங்க அப்படின்றது. மாநில சுயாட்சிக்கு என்ன பண்ணுறது, கொண்டு வரலையே, கொண்டு வந்தால் நாங்கள் ஏன்டா போட போகிறோம்?
ம்
எங்களோட கூட்டணியில் இருந்த காங்கிரஸும் உடைத்து பேச வேண்டும் என்றால் போடலை.
ம் போடல.
கூட்டணியில் இருந்த BJP இருக்கும்போது தான், என்டிஏ கவர்மெண்ட் இருக்கும்போது தான் வெங்கடச்செல்லையா கமிஷன் வருது, அவங்களும் போடலை. எங்களை மட்டுமே ஏன் கேட்குறீங்க?
ஏங்க, ஒரு பிராந்திய கட்சி தான் இதை கேட்க முடியும்.
ம் ம் ம்
ஒரு பிராந்திய கட்சிக்கு தான் இதனுடைய பிரச்சனைகள் தெரியும். அதாவது ஒரு பெண்ணோட பிரச்சனை இன்னொரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மாநில கட்சிகளால் தான் மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசாங்கத்தால் என்னென்ன இழப்புகளாக ஏற்படுது.
ம்
அவங்க வந்து ஒரு தேசியம்னு ஒன்று சொல்கிறாங்க.
இந்திய அளவில் ஒரு தேசியம், நானும் வந்து இந்தியன் தான், அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது, அதுக்கு பிரச்சனை கிடையாது.
ம்
ஆனால் நான் வசிக்கக்கூடிய ஒரு மாநிலம், இந்த மாநிலத்துக்குன்னு தனி பண்பாடு இருக்குது, மரபு இருக்குது, மொழி இருக்குது.
ம் ம்
இது எதுவுமே வந்து கன்சிடர் பண்ணப்பட முடியாமல் டெல்லியிலேருந்து சில பாலிசிஸை என் மேலே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. என் மேலே மொழியை திணிக்கிறாங்க, என் மேலே அவங்களுடைய கல்வியை திணிக்கிறாங்க.
ம்
அவங்க கல்விங்கிறது வந்து என்னுடைய கல்வி ஸ்டாண்டர்டோட ரொம்ப கம்மி அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான்.
ம் ம்
இதனால் வந்து உலக அரங்கத்தில் எனக்கு மார்க்கெட்டு போயிடும், ஏற்கனவே இருக்கிற மார்க்கெட்டு போயிடும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
அதனால் நான் இதையெல்லாம் எதிர்க்கிறேன். அமெரிக்காவில் இருப்பதை போல் அந்தந்த மாகாணங்களே அந்தந்த மாகாணத்தில் இருக்கக்கூடிய எல்லைக்கு ஏற்ற மாதிரியான சட்டங்களை வகுத்து கொள்ளணும்.
ம்
அதாவது ஒன்றிய அரசுங்கிறது இராணுவம், பொருளாதாரம் இது போல் சில முக்கியமான துறைகளை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு அந்தந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் தொடங்கி எல்லா விஷயங்களும் அந்தந்த மாநில அரசாங்கங்கள் அவங்களுக்குனே ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு சட்டத்திட்டங்களோட அவங்க நடத்திக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வரணும். இதான் மாநில சுயாட்சியுடைய சாரம். இதை தான் வந்து நம்ம வந்து இத்தனை ஆண்டுகளாக கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஆனால் ஒரு விபி சிங் மாதிரியான ஒரு ஆள் வரும்போது நம்மளால சாதிக்க முடிஞ்சது, டிபேட் பண்ண முடியல.
டிபேட் பண்ண முடியுது, நம்ம சொல்கிறத வந்து அவர் கேட்குறாரு.
11 மாசத்துல நம்மளால இன்டர்ஸ்டேட் கவுன்சில் கொண்டு வர முடிஞ்சது.
ம்
அதை வந்து 2014 இந்த ஆள் ஓச்சுட்டான்.
ம் modi modi.
யாரு? modi ஓச்சுட்டான்.
ம்.
இன்டர்ஸ்டேட் கவுன்சில் கொண்டு வரும்போது காவேரி மேனேஜ்மெண்ட் போர்டு கொண்டு வரது, மண்டல் கமிஷன் கொண்டு வரும். அந்த மாதிரியான ஆள் பிரதமர் ஆகும்போது திமுக அந்த கூட்டணியில இருந்தா திமுகக்கு உறுப்பினர்களே இல்லைனாலும் அதை வந்து சாதிக்க முடியும்.
ஆனால் உண்மையில் modi வந்து பிரதமர் ஆகும்போது நாம கூட நினச்சோம், அந்த ஆள் வந்து மாநில சுயாட்சி விஷயத்தில் கொஞ்சம் தாராளமாக நடந்துப்பார் அப்படின்னு நம்ம நினச்சோம்.
ஆமா, ஏன்னா குஜராத்ல நாங்க என்ன பிச்சைக்காரனா?
திமுக என்னவெல்லாம் பேசியதோ அதையெல்லாம் குஜராத் முதல்வராக இருந்து அன்றைய ஒன்றிய அரசாங்கத்தை நோக்கி பேசின ஆளு நீ.
நாங்க என்ன பிச்சைக்காரர்களா அப்படின்னு கேட்டீங்க தானே.
அதெல்லாம் கேட்டுக்க. ம் ஆமாம்.
ஜிஎஸ்டி எதிர்த்த, நீட்டை எதிர்த்த, எல்லாத்தையும் எதிர்த்தீங்க. இன்னைக்கு இன்னொன்று நடந்திருக்கு. இன்னைக்கு மகாராஷ்டிரால மும்மொழி கொள்கையில 1 to 5 Hindi தான் படிக்கணும்னு கட்டாயமாக்கிட்டாங்க. இவங்க நம்ம காதுல என்ன செஞ்சாங்க? ஹிந்தி வந்து கட்டாயம் இல்லை மும்மொழி கொள்கையில, ஏன் தமிழை படிக்கவே?
நீங்கள் வேற மொழி படிச்சுக்கலாம், நீங்கள் ஹிந்தி தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை, சமஸ்கிருதம் கூட படிக்கலாமே அப்படின்லாம் வந்து கேட்டாருங்க.
ஏன்
டே எங்களுக்கு ரெண்டும் ஒன்று தான்டா, இந்தியை விட சமஸ்கிருதம் கொடூரமான விலங்குடா அப்படின்னு தான் நாம சொல்லிட்டு இருந்தோம்.
ஏன் தமிழ் படிக்காம, ஏன் கன்னடம் படிக்காம, ஏன் மலையாளம் படிக்காம, ஏன் சதர்ன் ஸ்டேட்ஸோட லாங்குவேஜ் மேலனா அவங்களுக்கு இவ்வளோ ஒரு டிஸ்கிரிமினேட்டிவ் பார்வை?
ம்
அப்புறம் ஹிந்தி தானே படிக்க வைக்கிறீங்க. அண்ணாமலை இப்போ எங்கே போய் இதுக்கு பதில் சொல்லணும்,
ம் தெரியல
வாயை திறந்து சொல்லணும்.
தெரியல, இதுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது.
இல்லையா? அந்த மாதிரி இருக்கு. இன்னொன்று கலைஞரோடது நேற்று 83ல் ரேண்டமாக படிக்கும்போது பார்த்தேன். 83ல் தான் சர்க்காரியா கமிஷன் உருவாகுது. சர்க்காரியா கமிஷன் உருவாகிறதுக்கு காரணம் எம்ஜிஆர், புதுச்சேரியில் இருந்த டி ராமச்சந்திரன், ஹெக்டே, ராமாராவ் எல்லாரும் சேர்ந்து சதர்ன் ஸ்டேட்ஸ் கான்க்ளேவ் ஒன்று நடத்தி எங்கள் மாநிலத்துக்கு உரிமைகள் வேணும்னு. கலைஞர் நினச்சிருந்தா ஏன்டா 74 நான் கொண்டு வரும்போது வெளிநடப்பு செஞ்சீங்கல்ல, இப்போ எதுக்குடா போறீங்கன்னு கேட்டிருக்கலாம்.
ம்
ஆனால் ஒரு பெருந்தன்மையான மனுஷன்றது வந்து கலைஞர் தான், அண்ணாவோட தம்பின்றதுல நான் பார்க்குறேன். அவர் என்ன சொல்கிறாரு, ஏன்னா நடத்திட்டீங்க ஓகே, ஒரு மருத்துவர் சரியில்லை என்பதற்காக மருத்துவமனையெல்லாம் மாற்றக்கூடாது, மாநில சுயாட்சி வேண்டும்.
நான் வந்து மாநில சுயாட்சி கோரிக்கை நாள்னு பிரச்சாரம் பண்றேன்.
ம்
நீ வந்து ஏப்ரல் 20 1983 பிரச்சாரம் பண்றாரு. அதில் ஒரு இடத்துலையும் எங்கேயுமே admk க்கு மாநில சுயாட்சி தராங்கன்னு தராதீங்கன்னா கேட்கல.
ம்
ஆனால் இவங்க 74ல திமுகவுக்கு மாநில சுயாட்சி தராதீங்கன்னாங்க.
நீங்கள் திமுகவுக்குன்னா திமுகவுக்கே வா.
ஆனால் அவர் சொல்றாரு, நீங்க வந்து அப்போது எதிர்த்தீர்கள், ஆனால் இன்று அதே வந்து இதாவது மாநில சுயாட்சி.
என் கொள்கையை எவன் பேசினா என்னங்க, எனக்கு என்ன அதில் பிரச்சனை?
ம் ம்
எனக்கு ஒரு கொள்கை இருக்குது, அந்த கொள்கை என்னுடைய எதிரி பேசினான்னா கூட பரவாயில்ல, என் கொள்கையை தானே அவன் பேசுகிறான்ங்கிற பெருந்தன்மை இருக்கணுங்க.
ம் ம் அந்த பெருந்தன்மை யார்கிட்ட இருக்குன்னா அண்ணா கிட்ட இருக்கு.
ம்
அண்ணா சொல்றாரு, நாங்கள் குலக்கல்வியை கொண்டு வந்த ராஜாஜியை எதிர்த்த காமராஜை ஆதரித்தோம்.
ம் இல்லைங்க, நாமலையை கூட பார்ப்பனியத்துக்கு பாயாசம் வச்ச அண்ணாமலையை பாராட்டி இருக்கிறோம், பார்ப்பனியத்துக்கு பாயாசம் வச்ச modi யை பாராட்டி இருக்கிறோம்.
ம் ம் ம்
எங்களுடைய கொள்கையை நீங்கள் வந்து அமல்படுத்துறீங்க, நீங்கள் பேசுறீங்கன்னா அதை ஆதரிச்சுட்டு போகிறதுல எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது?
ம் அதான் அண்ணா சொல்றாரு, குலக்கல்வியை கொண்டு வந்த ராஜாஜியை எதிர்த்த காமராஜரை பாராட்டுகிறோம்.
ம்
இன்னும் சொல்ல போனால் பண்ணையார் சட்டத்தை ஒழித்த ராஜாஜியும் பாராட்டுகிறோம் இப்படின்றத அண்ணா சொல்றாரு.
ம் ம்
கலைஞர் இந்த மாதிரி எம்ஜிஆரின் முயற்சியை பாராட்டுறாரு. admk வெளியில போறப்ப இப்படின்னா பண்ணாதீங்க, எனக்கு வருத்தமா இருக்கு அப்படின்றத எம்கே சொல்றாரு.
ம் ம் ம்
இன்னும் சொல்ல போனா நீட் உண்ணாவிரதம் இங்க நடந்தது நுங்கம்பாக்கத்துல.
ம்
அப்ப வந்து இருக்கிற யூத் விங் மினிஸ்டர் என்ன சொன்னார்னா, நீங்க admk ல இருக்கிற யூத் விங் ஆளும் வாங்க, நம்ம போய் ஒன்னா சேர்ந்து போய் modi யை பார்ப்போம், எனக்கு எந்த பெருமையும் வேணாம், நீங்களே கூட எடுத்துக்கோங்க, எப்படியா பிள்ளைங்களை காப்பாற்றோம், நீட்டு வேணான்னு.
வாங்க ஒன்றா சேர்ந்து போராடுவோம் நாம. ம் ம் ம்
இந்த பெருந்தன்மையில 1% அதிமுக காரனுக்கு இருக்கா?
ம் ம் இல்லை, அப்போ அதாவது edapadi க்கு இல்லை, ஆனால் அதிமுக தொண்டர்கள் உணர்வுள்ளவர்கள் தான் அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஆ
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா amitshah வராரு, ஒரு கட்டாயத்தாளி மாதிரி கட்டிட்டு போயிட்டாரு அதிமுகவுக்கு.
ம் ம்
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் எல்லாருமே வெளியேறிக்கிட்டு இருக்கிறாங்க.
சிறுபான்மையினர் மட்டும் இல்லைங்க, அந்த கட்சியில கலைஞர் வெறுப்பால தான் உருவான கட்சி, ஓகேவா?
அந்த தொண்டர்கள் வந்து வெறுத்து போயிருக்காங்க. ம்
கலைஞர் இறந்துட்டாருன்றப்பயே அதுலயே வந்து admk யோட கொள்கை பாதி கரைஞ்சிருச்சு இல்லையா?
போயிடுச்சு. ம் உங்களுக்கு கட்சியை இப்போ நடத்துறதுக்கு இருந்த ஒரே காரணம் கலைஞர் எதிர்ப்பு.
நீ திமுக எதிர்ப்பு கூட இல்லை, ஒரே கலைஞர் தான். கலைஞர் இறந்துட்டாரு, அதுலயே பாதி தான்.
ம் அதுக்கு பிறகு உங்கள் கட்சியை நடத்துறதுக்கு காரணமே இல்லை.
ம் அதுக்கப்புறமும் நீ வந்து குனிஞ்சு குனிஞ்சு ஒன்றும் இல்லை.
ம் ம் நீ குனி, எதுக்கு தொண்டைனா வேற குனிய வைக்கிற?
2016ல அந்த அம்மா உள்ள இருந்தபோது ஓபிஎஸ் ஒரு சட்டம் கொண்டு வர்றாரு, தமிழ் தெரிஞ்சணும்னு மேண்டேட்ரி இல்லை, யார் வேணா அரசாங்க ஊழியர் ஆகணும்னு.
ம் ம் ம்
எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க? 2023ல எம்கேஎஸ் இன்னொரு சட்டம் கொண்டு வர்றாரு, அந்த சட்டத்தை சேலஞ்ச் பண்ணி.
இந்தா பானிபூரி வாங்க போகிறோம் நாங்கள், அங்கே இருக்கிறவன் தமிழ் பேசுனாலே அங்கே பானிபூரி வாங்காமல் எவனுக்கு தமிழ் பேச தெரியுதோ அவங்ககிட்ட போய் வாங்கிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
ம் ம் ம்
எங்களை ஆளக்கூடிய அதிகாரிகள் வந்து தமிழ் தெரியாத அதிகாரிகளை நீ நியமிப்பியா?
ம் 2023ல எம்கே சட்டம் கொண்டு வர்றாரு. அவர் நினைச்சிருந்தா இனிமேல்னு சொல்லியிருக்கலாம்.
ம்
ஆனா பேக் டேட்டடா 2021லேருந்து தமிழ் தெரிஞ்சவன் தான் இங்க அரசாங்க ஊழியம் செய்ய ஊழியராக இருக்க முடியும்னு சொல்றவர் தமிழ் தேசியவாதியா?
ம் ம் ம்
அவரை நீங்கள் கொண்டாட மாட்டீங்க.
ம்
தமிழ் தெரியலனாலும் படிக்க வைக்கணும்னு சொன்ன ஓபிஎஸ்ஸும் eps தான் இங்கே மாமே சித்தப்பேன்னு வந்து இந்த seeman சொல்லிட்டு இருப்பான்.
ம்.
இவங்க எல்லாம் என்ன, இவங்க என்ன சொல்றது?
நயினார் வந்து மாமாவாயிட்டாரு, edapadi வந்து சித்தப்பாவாயிட்டாரு.
நயினார் மாமா ஆயிட்டாரு, சித்தப்பா ஆயிட்டாரு.
அப்போ வந்து modi என்ன தாத்தாவா உனக்கு?
கேட்போமா மாட்டோமா?
கேட்போம்ல.
மீண்டும் இன்னொரு பூமரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.